இது Thagaval Thuli. விடுகதை பகுதி பதினொன்று. தாவி போகிற தம்பிக்கு முதுகிலே மூணு கோடு. இந்த தம்பி யார்? அணில். தண்ணீரில் நீந்தி வரும், தரையில் தாண்டி வரும். இது என்ன? தவளை. தக தக தட்டு போலே, தாமரை மொட்டு போலே, வெள்ளி குருத்து போலே விக்கிறான் கடையிலே. இது என்ன? கற்பூரம், அதாவது சூடம். தவறினால் ஓடிடுவாள், தடுத்தாலோ நின்றிடுவாள். தைலத்தில் நின்று தா தை என்று ஆடுவாள். இவள் யார்? கடுகு. தன்னை தானே பலி கொடுப்பான், தரணியில் உள்ளோருக்கு ஒளி கொடுப்பான். இவன் யார்? மெழுகுவர்த்தி.